சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தமிழ் சினிமாவின் பாரம்பரியமான தயாரிப்பு நிறுவனம். இந்த நிறுவனம் தயாரித்தாலே அந்த படம் நல்ல கதையம்சம் கொண்ட அற்புதமான படமாக தான் இருக்கும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த நிறுவனம் முழுக்க முழுக்க புதுமுக இயக்குநர்களை தான் அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ இதனாலேயே தெரியல, அந்த மூன்றாம் முறை படத்துலேருந்து எத்தனையோ வெற்றி படங்களை அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த 10 வருட காலகட்டத்தில் அவங்களுக்கு செம்மையான அடி. காரணம், பெரிய இயக்குனர், பெரிய ஹீரோ, இவங்களை வச்சு காம்பினேஷனை படம் பண்ணால் செம்மையாக கல்லா கட்டலாம் அப்படிங்கிற அந்த தப்பான கால்குலேஷன். உதாரணத்துக்கு நம்ம தனுஷும் பிரபு சாலமனும் வச்சு தொடரின்னு ஒரு படம் எடுத்தாங்க, அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. சரி, தனுஷை காம்பன்சேஷனுக்கு படம் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி தான் இன்னொரு படத்தையும் ஆரம்பித்தாங்க, பட்டாசுன்னு ஒரு படம். அந்த படமும் ஒரு பெரிய தோல்வி படம் தான். அதுக்கப்புறம் கம்முன்னு இருக்காம நம்ம கார்த்திக் நாராயணை வச்சு இன்னொரு படம் பண்ணி கூடியா அப்படின்னு கேட்க மாறன்னு ஒரு படம், அது அதை விட டிசாஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ அடிமேல் அடி விழுகும்போது மீண்டும் வந்து ஏதாவது ஒரு வெற்றி படம் தேவை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் அஜித்தோட விஸ்வாசம் படம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது. அது மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன விவேகம் மிகப்பெரிய டிசாஸ்டர் இதே சத்யஜோதிக்கு தான். ஸோ ஒரு வழியாக விஸ்வாசம் மூலம் ஓரளவு தலை நிமிர்ந்தார்கள். ஆனால் அடுத்ததாக அவர்கள் அஜித்தை வைத்து படம் பண்ண தயாராக இல்லை. காரணம், அஜித் கேட்ட சம்பளம். சரி, இப்போ என்னதான் பண்ண போகுது இந்த நிறுவனம்? மிகப்பெரிய வெற்றி தேவையாச்சே இந்த நிறுவனத்துக்கு. வெறும் அனௌன்ஸ்மெண்ட் மட்டுமே வந்துட்டு இருக்கு தவிர பெருசாக எந்த படமும் ஷூட்டிங் போன மாதிரியும் தெரியல, போனாலும் ஹிட் ஆகிற மாதிரி தெரியலனா இந்த நேரத்தில் ஒரு படம் அந்த நிறுவனத்தை காப்பாற்றி இருக்கிறது, தலை நிமிரச் செய்திருக்கிறது. என்ன படம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம பாண்டியராஜ் இயக்கத்தில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் நடித்த, இன்னும் சொல்லப்போனால் சண்டை போட்ட ஒரு படம் தான் மக்கள் thalaivan thalaivi. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகி 4-5 நாட்களுக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் இந்த படம் 40 கோடி பக்கம் கலெக்ஷன் அள்ளி இருக்குது. சாதாரண விஷயமே இல்லை. maharaja க்கு பின் விஜய் சேதுபதிக்கு இது ஒரு மகத்தான வெற்றி படம் அமைஞ்சிருச்சு. இன்னும் சொல்ல போனால் சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு இது மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா பட்ஜெட் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், கேஸ்டிங் மட்டும்தான் பட்ஜெட், அவங்க கொடுத்த சம்பளம். பட் லொக்கேஷன்ஸ்லாம் ஒரு 3 லொக்கேஷனை வச்சு அடித்து நிறுத்திட்டாரு பாண்டியராஜ். ஸோ எப்படியோ சத்யஜோதி ஃபிலிம்ஸுக்கு மிகப்பெரிய வசூல் வேட்டை அந்த நிறுவனத்திற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது.